சிறகுகள் பயிற்சியகத்தில் பயிலக்கூடிய தேர்வர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த காணொலியில் கு.ப.ராஜகோபாலன் அவர்களுடைய சிறுகதைகள் என்னென்ன அப்படிங்கிற பட்டியலை தான் இன்றைக்கி நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் பார்க்க போகிறோம். கனகாமரம், நூர் உன்னிசா, புரியும் கதை, பண்ணை செங்கான், விடியுமா, பெண்மனம், அடிமை பயல், புதிர், தவறுகளோ தன்மைகளோ, ஸ்டூடியோ கதை, வீரம்மாளின் காளை, உயிரின் அழைப்பு, வாழ்க்கை காட்சி, குரலும் பதிலும், சிறுகதை, மின்னக்கலை, காதலே சாதல், எதிரொலி, திரை, விசாலாட்சி, இருளில் இருந்து, மகாபோதம், ஆமிரபாலி, விபரீத காதல், ராஜபிக்ஷுனி, குந்தவையின் கைதி, காணாமலே காதல், ராஜேந்திரன் கனவு, தமிழ் மங்கை, வெற்றிக்கு பின், தனையன், கவி வேண்டிய பரிசு, வீழ்ச்சி, தியாக விக்கிரகம், அனார்கலி, துரோகமா, லட்சிய வீரன், புனர் ஜென்மம், அர்ச்சனை ரூபாய், மன்னிப்பு, பார்வதியின் தவம், கதைக்காரன் கர்வம், என்ன தைரியம், சோகத்தின் முன்னிலையில், ராஜத்தின் காதல், நினைவு முகம் மறக்கலாமோ, பாப்பாவின் சங்கிலி, பாட்டியின் ஆதங்கம், காமுவின் கதை, அடிமறந்தால் ஆழம், குழந்தைகள் கொலு, தனபாக்கியத்தின் தொழில், மணக்கோட்டை, யார் மேல் பிசகு, மனம் வெளுக்க, காதல் நிலை, சந்திப்பு, நடுத்தெரு நாகரிகம், இரண்டாம் தலை தீபாவளி, திரைக்கு பின், இயற்கையின் வெற்றி, என்ன வேண்டும், தித்திப்பு, சிறிது வெளிச்சம், முன் தலைமுறை, இந்த தலைமுறை, மூன்று உள்ளங்கள், படுத்த படுக்கையில், பிராப்தம், சபரியின் பிரேமை, என்ன அத்தாட்சி, ஆற்றாமை, உண்மைக் கதை, பில்ஹணன் இயற்றிய காவியம், எவன் பிறந்திருக்கின்றானோ, தாயாரின் திருப்தி, மோகினி மாயை, குந்து மணி, ஒரு வேலையில்லா மூளை, வெள்ளை காரச்சி, வைர மோதிரம், வேறு நினைப்பு, தை முதல் தேதி, இன்ப தொல்லை, பெற்ற மனம், வாழ்க்கைக்கே ஒரு நாள், வயது வந்துவிட்டது, எதிரொலி, மதுரா விஜயம். நன்றி.